அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் வெற்றிகள் என்பது சில காலகட்டத்தில் சில சூழ்நிலைகளில் நாம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகளில் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அதுவும் அது விடாமுயற்சியாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அந்த வெற்றிகள் வேலை, தொழில், குடும்ப வாழ்க்கை என அனைத்திலும் நமக்கு தேவைப்படும். ஜெயிச்சா மட்டும்தான் இந்த உலகத்தில் நாம் மேற்கொண்டு வாழ முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் நம்ம இங்கே இருக்கோம். அப்படிப்பட்ட அந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள் இணைகின்ற பொழுது ராஜ வெற்றி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கை முதல் வேலை தொழில் வரை உங்களுக்கு கிடைக்கப் போகுது. ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக நம்ம பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ராகு கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏழரை சனி இல்லாத, ராகு கேது பிரச்சனை இல்லாத இருக்கக்கூடிய ராசிகளில் தனுசு ராசியும் பொருந்தும். அதிலும் பூராட நட்சத்திரம் சுக்கிர பகவானுக்குரிய நட்சத்திரம். அப்போ பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை நடக்குதுன்னா அது இந்த குரு பெயர்ச்சியால் தாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிகள், அதாவது பூராட நட்சத்திரத்திற்கு சுக்கிரனுக்குரிய பிற ராசிகள்னால் ரிஷபம் மற்றும் துலாம். இதில் ரிஷப ராசியில் இருந்த குருவான் மிதுன ராசிக்கு இடம்பெயர்ந்தே விட்டார். சரிங்களா? அப்படி இடம்பெயர்ந்த குரு பகவான் இப்போது மிதுனத்திலிருந்து உங்கள் ராசியை தனுசு ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சரிங்களா? கால புருஷ தத்துவப்படி மேச ராசியிலேருந்து எண்ணி பார்த்தா மூன்றாம் வீடாக இருக்கும் மிதுனம். அப்போ மூன்றாம் வீடுங்கிறதே வெற்றி ஸ்தானங்க, தைரிய வீரிய விஜயஸ்தானங்க. சரிங்களா? இந்த நேரத்தில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஆனி மாதம் சூரியவான் பயிற்சி அடைந்து சூரியனும் குருவும் ஒன்று இணையப் போகிறார்கள். இந்த மிதுனத்தில் ஒரு ராசியை ஒரு வருஷம் இருந்து கடக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் மிதுன ராசிக்கு வரணும்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்கள் ஆகும். அப்போ பன்னெண்டு வருடங்களுக்கு பிறகு மிதுனத்தில் வந்த குருவோடு சூரியன் இணைவது இந்த முறை. அப்படி இணையக்கூடிய சூரியன் மற்றும் குரு இரண்டு கிரகத்தினுடைய பார்வையும் உங்களுடைய தனுசு ராசியின் மீது பதிகிறது. இதில் பூராட நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு என்ன யோகங்கள் கிடைக்கும், என்ன நல்லது நடக்கும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வெற்றி ஸ்தானம் மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடியது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள், மிகப்பெரிய வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய பெரிய பதவி பெயர்ப்புகள் இதெல்லாம் கிடைக்கணும்னா இந்த சூரியனோ இல்லை குருவோ ஜாதகத்தில் ரெண்டில் ஏதாவது ஒரு கிரகம் நல்லா இருக்கணும். இப்போ அந்த ரெண்டு கிரக சேர்க்கையும் ஏற்பட்டிருக்குது, ஏழாம் வீட்டிலேருந்து ஏற்பட்டிருக்குது. அப்போ பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு முதல்ல திருமண வாழ்க்கை போராட்டம், அந்த போராட்டத்தில் வெற்றி உங்களுக்கு உண்டு. வாழ்க்கை துணையோட விவாகரத்து கேஸு இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குன்னா அந்த விஷயத்தில் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குணநலன்கள் மாறுபடும். உங்களிடம் அவர்கள் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு உருவாகும். மனம் இறங்காத மனம் மாறாத உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய குணம் மாறுவதை நீங்கள் இப்பொழுது காண்பீர்கள். திருமண வாழ்க்கையில் மொதல் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுக்கு அடுத்தபடியாக நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் சூரியன் குரு இணைந்திருக்கனால மத்திய அரசாங்க பணி, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையோ தொழிலோ அல்லது உங்களுடைய படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு ஹெல்ப்போ கண்டிப்பாக கிடைக்கும். சொத்துக்கள் விஷயம் தீர்வடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நாலாம் வீடான மீனத்திற்கு இந்த குருவான அதிபதி. அப்போது சொத்துக்கள் மாற்றங்கள் ஏற்படும், கார் வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய போட்டிகளில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஓகேங்களா? கூட வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு காம்படிஷன், உங்களுடைய நெக்ஸ்ட் லெவல் பொசிஷனுக்கு பதவிக்கு இரண்டு பேருமே போட்டி போடுற சூழ்நிலை, இல்லை பலதரப்பட்ட நபர்கள் சேர்ந்து போட்டி போடக்கூடாது. அப்போ கூட வேலை பார்க்குறவங்க, ஸோ கூட வேலை பார்க்குறவங்கள்ட்ட இருந்து அந்த போட்டிகளில் நீங்கள் ஜெயித்து காண்பீர்கள். இது வேலை பார்க்குறவங்க மட்டும் கிடையாது, கூட படிக்கிறவங்களோட மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணி காட்டுவீங்க. மற்றும் எழுத்து தேர்வுகள், எந்த விதமான எழுத்து தேர்வுகள் இருந்தாலும் பூராட நட்சத்திரக்காரங்க அதில் இப்போ ஜெயிக்கிறதுக்கு ரொம்பவே ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் நடக்க போகுது. சாதகமாக இருக்குது கிரக சூழ்நிலைகள். இதுலேயும் சூரிய பகவான் உங்களுடைய தனுசிற்கு ஒன்பதாம் இடம் சிம்மத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்போ நிச்சயம் பெரிய அதிகார பதவி வாய்ப்புகளில் இருந்த போட்டிகளில் நீங்கள் ஜெயிப்பீர்கள். பெரிய அரசியல் பதவி வாய்ப்புகள் கிடைக்கப் போகிறது. அதுவும் கூட்டுச் சேர்க்கை, பார்ட்னர்ஷிப்பு. கண்டிப்பாக இதுவரை மற்றவர்களை நம்பி டிபெண்ட் பண்ணி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இப்பொழுது அது இல்லாமல் தனித்து நின்று ஜெயித்து காட்டப் போகிறீர்கள். மேலும் நண்பர்களாலும் சில முக்கியமான நபர்களாலும் உங்களுக்கு பெரிய ஒரு வேலையில் அல்லது தொழிலில் அல்லது திருமண வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கப் போகிறது. இப்போ சூரியன் குரு ரெண்டு கிரக பார்வை உங்களுக்கு இருக்குது பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்போது நிச்சயம் இந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பெண்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்பொழுது சரியாகும். அதிலிருந்து நீங்கள் விடுதலை அடையப் போவது உறுதி. சரிங்களா? வெற்றியோடு சேர்த்து விடுதலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ விடுதலையும் வெற்றியும் இரண்டும் ஒன்று சேர கிடைக்கப் போவது இந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். ஸோ பல கம்பெனிகளில் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருப்பீங்க, ஆனால் அதுக்கேற்ற ஊதியம் இருந்திருக்காது. சில குடும்ப உறவுகளிடம் மாட்டி சிக்கி தவித்திருப்பீர்கள், அல்லது தவறான நபர்களிடம் ஏதோ ஒரு வழியில் மாட்டிக்கொண்டிருந்திருப்பீர்கள். அதிலிருந்து தான் விடுதலை கிடைக்கப் போவது இந்த சூரியன் குரு சேர்க்கையின் மூலமாக. ஸோ பூராட நட்சத்திரக்காரங்க கண்டிப்பாக உங்களுடைய விழிகளிலிருந்து வரக்கூடிய கண்ணீர் துளியினுடைய முடிவு காலகட்டம் இது என்று சொல்லலாம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், சூரியன் குரு ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை. அப்போது கண்டிப்பாக பூராட நட்சத்திரக்காரர்கள் பெருமாளுடைய வழிபாடு, விஷ்ணு பகவானுடைய வழிபாடு சனிக்கிழமை அல்லது ஏகாதசி அன்று வணங்க வேண்டியது, நீங்கள் சென்று தரிசனம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்படி செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நடக்கப் போவதை நீங்கள் கண்டிப்பாக உணர்வீர்கள். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பா.